வாவ்! சூப்பரா இருக்கே இந்த லொக்கேஷன். இந்த இடம் எங்க இருக்கு? நம்மளும் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாங்க, நானும் உங்கள மாரி தான் எப்பவுமே வந்து சினிமாவெல்லாம் பார்க்கும்போது இந்த மாரி லொக்கேஷன்லாம் எங்கடா இருக்கு? நம்மலாம் என்ஜாய் பண்ண மாட்டோமா? அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடவே இருப்பேங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுக்கு இருக்கவே இருக்கு யூடியூப்ல எல்லாருமே எல்லா இடத்தையும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பா முழுசா போய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதுவும் சேஃபாகவும் இருக்குன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு சொல்லவா வேணும். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம போயிருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சேலத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற மானத்தாள் ஏரிக்கு தாங்க நாம் போகிறோம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் மேப் போட்டு ஈஸியாக வந்துட முடியும். ரொம்பவே ஈஸியாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. உள்ளே போகிறப்போ இந்த இயற்கை சூழ்நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்குங்க. நான் கூட வில்லேஜில் தாங்க வளர்ந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பக்கத்தில் வந்து இந்த மரங்களோடவும் பயிர்களோடவும் பயணிக்கிற ஒரு இன்பம் இருக்கே, அது சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொன்றுத்தையும் ரசிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா தண்ணியில் விளையாடுறது ஒரு பாக்கியந்தாங்க. அதுவும் சேஃபாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் கூடுதலான வரதானே செய்யும். அப்படி ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்தாச்சு. வாங்க போகலாம். இது எப்படி வரணுன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஏரி, எங்கள் மானத்தாள் ஏரி, அதிலிருந்து வர்ற வாட்டர் ஃப்ளோ ஓவர் ஃப்ளோ வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸாக இருக்குங்க. இங்கே ரொம்பவே சேஃபாக ஒரு முக்கால்வாசி முழுகிற அளவுக்கு தாங்க இருக்குது அந்த இடம். அங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து வாட்டர் ஃபாலில் குளித்த ஒரு ஃபீலாக இருக்குது, நீந்திக்கிட்டு வர்ற ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏரி இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் ஆழமாக இருக்குது. நீச்சல் தெரிஞ்சவங்க நல்லாவே போகலாம். நீச்சல் தெரியாதவங்களாம் வந்து கொஞ்சம் கரை இருக்கிற மாதிரி மண் மேடே தெரியுது, அந்த பக்கம் போயிட்டும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரலாங்க. செம்ம என்டர்டெயின்மெண்டான ஒரு பிளேஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிஜமாலுமே இப்போல்லாம் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனோன்னா சினிமாவில் வரும்போது பார்த்த அந்த ஏக்கம்லாம் எல்லாமே தீருதுங்க. நிஜமாக எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். நீங்களும் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க. பாருங்கள், இவ்வளோ அவ்வளோதான் தண்ணி இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மேட்டூர் டேமில் தண்ணிலாம் நிறைஞ்சு வருது இல்லையா, அப்போ வந்து இந்த மாதிரி ஏரிக்கள்லாம் வந்து ஃபில்லாக இருக்குங்க. நீங்கள் யூடியூப்பை பார்த்துட்டு இப்போ எப்படி இருக்குது அப்படின்றது ரீசெண்ட் வீடியோலாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா தண்ணி இருக்கும்போது நிஜமாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கு நான் ஷியூரிட்டிங்க. உங்களுக்கு தண்ணியில் விளையாட பிடிக்கும்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பிளேஸுக்கு வந்து பாருங்கள். நான் ரொம்பவே ரசித்த ஒரு இடம் தான் இது. நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லைங்க, கோயில்கள் பற்றிய வீடியோவும் நான் போட்டுட்ருக்கேன். டெய்லி யூஸ் பண்ணுவோம் ஃபுல்லாக இருக்கிற வீடியோவும் போட்டிருக்கேங்க. அப்புறம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு களைப்பாக இருக்கும்போது பசிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் இல்லையா, அதனால் இங்கே இருக்கிற ஃபுட்டு, அதாவது பஜ்ஜி போண்டா எல்லாமே சாப்பிட்லாம். மீன்லாம் கூட கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வந்து போங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க.